நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறினார்கள், அல் கையிஸ். இன்றைக்கு இந்த உலகத்தில் நாங்கள் யார் யாரையோ பாராட்டுகிறோம், அவர்களை கொண்டாடுகிறோம். தப்புன்னு சொல்லலை, பாராட்டுங்க, கொண்டாடுங்க. ஆனால் அவர்கள் அதுக்கு தகுதியானும் கொஞ்சம் பாருங்க. ஆனால் அவர்கள் சாதித்ததெல்லாம், அவர்கள் பாராட்டு பெறுவதெல்லாம் துனியாவுடைய அற்ப சொற்ப விடயங்களுக்காக. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், அல் கையிஸ், உண்மையான புத்திசாலி யாரு தெரியுமா? உண்மையாக கௌரவிக்கப்பட வேண்டியவன் யாரு தெரியுமா? உண்மையான புகழுக்குரியவன் யாரு தெரியுமா? மந்தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத். தன்னுடைய ஆன்மாவை, தன்னுடைய நஃப்ஸை கீழால் போட்டுவிட்டு மறுமைக்காக, உண்மையான அழிவில்லாத வாழ்க்கைக்காக யார் அமல் செய்கிறார்களோ, இந்த துனியாவுக்கு வந்த நோக்கத்தை உணர்கிறார்களோ, அவர்கள் தான் உண்மையிலே புத்திசாலிகள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஏன்? எவ்வளவுதான் துனியாவுடைய வேலைகள் இருந்தாலும் அதை உரிய நேரத்திலே முடித்துவிட்டு அல்லாஹுக்காக அவர்கள் நேரத்தை ஒதுக்குவார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நேரத்தை ஒதுக்குவார்கள். அவனுடைய கலாமை ஓதுவதற்கு நேரம் ஒதுக்குவார்கள். நாயகத்தினுடைய சுன்னாக்களை எடுத்து நடப்பதற்கு நேரத்தை ஒதுக்குவார்கள். மனைவி மக்களுக்காக, குடும்பங்களுக்காக, இரத்த உறவுகளுக்காக, சொந்த பந்தங்களுக்காக, எல்லாத்துக்குமாக அவன் அவனை தயார்படுத்திக் கொள்வான். அவன் நிச்சயமாக அவன் புத்திசாலியாகத்தான் இருப்பான். அவன் பாராட்டுக்குரியவன், அவன் கொண்டாடப்பட வேண்டியவன், அவன் கௌரவிக்கப்பட வேண்டியவன் என்பதை எங்களுக்கு இஸ்லாம் ஆணித்தரமாக எடுத்து காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, இனி இது போன்ற ஒரு ரமலான் எனக்கு கிடைக்குமா என்பதை உணர்ந்து அவர்கள் ரமலானை பாழாக்காமல், ரமலானை வீணாக்காமல் அவர் அதனுடைய பாக்கியங்களை பெறுவதற்காக வேண்டி மன்றாடி கொண்டிருப்பார்கள். ரமலானுடைய காலம் அது ஒவ்வொரு நொடியும் சிறப்புக்குரியது. இந்த ரமலானிலேயாவது நாங்கள் அல்லாஹ்வுடைய கலாமை உரியவர்கள் என்ற பட்டியலில் சேர்ந்து கொள்வோம். அல்லாஹ் எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக.